அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே கரூரில் சிறிது நேரத்திற்கு முன்பாக ஒரு கூத்தாடியை காணச் சென்று அப்பாவி இளம் குழந்தைகளும் பெண்களும் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தும் அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் கவலைக்கிடமாக இருப்பதாகவும் செய்தியை பார்த்து மிகுந்த கவலை கொள்கிறோம். கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் இப்படியெல்லாம் ஒரு கூத்தாடியை பார்க்கச் சென்று அப்பாவி மக்கள் பலியாகிற செய்தியை பார்க்கிற பொழுது வடமாநிலங்கள் எவ்வளவோ தேவலை என்றுதான் எண்ண தோன்றுகிறது. ஆனால் தமிழகத்தினுடைய ஆளுமை வர்க்கங்களும் டிவி மீடியாக்களும் வடமாநிலங்களை அடிக்கடி ஒப்பிட்டு வடமாநிலத்தவர்கள் இன்றைக்கும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களிடம் பணம் இல்லை, படிப்பு இல்லை, செல்வம் இல்லை என்றெல்லாம் ஏளனமாக பார்க்கிறார்கள். ஒன்றை ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது கரூரில் ஒரு கூத்தாடியை பார்ப்பதற்காக பச்சிளங்குழந்தைகளோடு பெண்கள் சென்று மரணித்திருக்கிற செய்தி வடமாநிலத்தை ஒப்பிடுகிற பொழுது வடமாநிலங்கள் உழைப்பால் உயர்ந்துதான் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று ஒரு பக்கம் முதல்வர் அவர்களும், ஒரு பக்கம் இந்த கூத்தாடி விஜயை தூக்கி பிடிக்கிற டிவிக்களும் மீடியாக்களும், அவன் ஏற்கனவே நடிகர்தான், அவன் உலகறிந்த நடிகர்தான், அவனை தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் மிக அதிகமாக தூக்கி பிடிப்பதுதான் நான் அடிக்கடி வீடியோ பதிவு செய்திருக்கிறேன். இந்த அப்பாவி இளைஞர்களும் அப்பாவி தமிழர்களும் இருக்கிற வரையில் இவனை போன்ற கூத்தாடிகள் வளரத்தான் செய்வார்கள். இதற்கான ஒரு முடிவு கட்ட இந்த மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். அரசியல் என்பது நீண்ட நெடிய பயணத்தின் விளைவால் கிடைக்க வேண்டியது. தமிழகத்திலே கக்கன் இருந்தார் என்று சொன்னால், கக்கன் தன் வாழ்நாள் கடைசி பயணத்திலே மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் நார்மல் வார்டில் படுத்திருந்து அவருடைய உயிரை விட்டிருக்கிறார். காமராஜருடைய வாழ்க்கை வரலாறு என்பது வேறு, பிரகாசம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது வேறு, ராஜாஜி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது வேறு. இவர்களெல்லாம் ஒப்பிட்டு ஒரு கூத்தாடி இன்றைக்கு நேற்று முளைத்த காளான் இன்றைக்கு முதல்வராக வேண்டும் என்று வருகிற பொழுது என்னுடைய அங்கிள் விஜய், மாமா விஜய் என்று நக்கலாக பேசி சிரித்து கொண்டு பேசிய பெண்களெல்லாம் இதற்கு என்ன பதில் சொல்ல இருக்கிறார்கள்? ஒரு குறுகலான இடத்திலே கூட்டம் கூடுகிறது என்றால் அதற்கான முன்னெச்சரிக்கை வேண்டாமா? பச்சிளங்குழந்தைகளை தாய்மார்கள் தூக்கி கொண்டு இறந்த குழந்தைகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிற காட்சியை பார்க்கிற பொழுது எங்களை போன்ற பொதுநலத்தில் இருப்பவர்கள் மிகுந்த வேதனை கொள்கிறோம். இந்த செய்திக்கு பிறகாக வேறு செய்தியை தொட முடியவில்லை. இப்போ இப்படிப்பட்ட ஒரு பின்னோக்கிய சமுதாயமாக தமிழகம் இருக்கிறது என்பதுதான் வேதனையிலும் வேதனை.
தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இப்படிப்பட்ட ஒரு அறியாமை நிறைந்த மக்கள் இருக்கிறார்களா? என்ன டிவியில் ஆளுமை பேசுகிறாங்க? தமிழகம் வளர்ந்திருக்கிறது, அறிவியலில் சிறந்திருக்கிறது, அறிவில் சிறந்திருக்கிறது, கல்வியில் சிறந்திருக்கிறது, கல்லூரிகள் பெருகி இருக்கிறது. ஆனால் முட்டாள்தனத்திலிருந்து இன்னும் மூட நம்பிக்கையிலிருந்து விலகவில்லையே. சமீபத்திலே ஒரு அண்டை மாநிலத்திலே ஒரு சிறப்பு திரைப்படம் ஒன்று நடிகரை பார்ப்பதற்காக அந்த திரையரங்கிற்கு சென்று அந்த கூட்ட நெரிசலிலே பத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாக அந்த நடிகரும் கைது செய்யப்பட்டார். பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழக மக்களுக்கு புத்தி இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இவ்வளவு அறிவியல் உலகத்தை உள்ளங்கையில் கணினியை செல்போன் செயலியை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் ஒரு சினிமா நடிகரை பார்க்க சென்றதற்காக இத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்றால் இதை ஜீரணிக்கவே முடியாது. இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் என்றைக்கும் நடக்கக்கூடாது. எதிர்கால சமுதாயமாவது உங்கள் அப்பாவித்தனத்தை இது போன்ற கூத்தாடிகள் பயன்படுத்த முனைவதை நீங்கள் கொஞ்சம் யோசியுங்கள். அவர்கள் யாரும் தியாகிகள் இல்லை, அவர்கள் யாரும் கக்கன் இல்லை, அவர்கள் யாரும் காமராஜர் இல்லை. நீண்ட நெடிய பயணத்தின் விளைவால் தான் அரசியல் விளைய வேண்டும். ஆனால் நாங்கள் அந்த நடிகருக்கு எதிரானவர் இல்லை. ஆனால் கூத்தாடிகள் என்பவர்கள் அவர்கள் தொழிலை செய்கிறார்கள். அந்த தொழிலை செய்பவர்களுக்கு நல்ல படமாக இருந்தால் சந்தோஷமாக கைதட்டி விட்டு கட்டணத்தை செலுத்திவிட்டு வரலாமே ஒழிய, அவரை இந்த காலத்தில் பார்க்க சென்று பச்சிளம் குழந்தைகள் எவ்வளவு எண்ணங்களோடு தீபாவளிக்கு ஆடை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தாயிடம் சொல்லி இருப்பார்கள். கணவன்மார்களுக்கு தன்னுடைய மனைவி இல்லத்திலே இருப்பாள் என்ற ஆசையோடு கணவன் வேலைக்கு விட்டு திரும்பி வருகிற பொழுது அவன் உயிரிழந்த செய்தியை கேட்கிற பொழுது என்ன ஆற்றோனா துயரமாக அந்த குடும்பத்தில் இருக்கும். ஈடு செய்ய முடியுமா? யோசிக்க வேண்டாமா? ஆக இது முழுக்க முழுக்க தமிழகம் இன்றைக்கும் பெயரளவிற்கு கல்லூரிகள் இருந்தாலும் பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் பட்டதாரிகள் இருந்தாலும் முட்டாள்தனமாகத்தான் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த சம்பவம் சரியாக காட்டுகிறது. இதற்கு முழு முதல் காரணமாக இருக்கிற டிவி மீடியாக்கள், கூத்தாடி விஜயை தூக்கி பிடித்த டிவி மீடியாக்கள் பதில் சொல்ல வேண்டும். காவல்துறையும் பதில் சொல்ல வேண்டும். தமிழக முதல்வரும் பதில் சொல்ல வேண்டும். வட மாநிலங்களுக்கு ஒப்பிடக்கூடிய தமிழக முதல்வர் இந்த அறியாமை மிகுந்த தமிழக மக்களை முட்டாள்தனமாகத்தான் வைத்திருக்கிறார் என்பதற்கும் தமிழக முதல்வர் பதில் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் தாண்டி நாம் கூட்டத்தில் கலந்து கொண்ட மக்களைத்தான் நாம் குறை சொல்ல வேண்டும். யோசிக்க வேண்டாமா? என்ன ஒரு முட்டாள்தனமான செயல்! நெஞ்சு பதை பதைக்கிறது. ஆகவே இந்த உயிரிழப்பு சம்பவம் என்பது மிகப்பெரிய அளவில் தீவிர விசாரணைக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீதிமன்றத்தின் முன்பாக அந்த காரணமானவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்பாவி மக்கள் இதுபோன்று இனியும் கூட்டங்களிலே சென்று தங்கள் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் நெஞ்சு பதைத்து இந்த வீடியோவை வெளியிடுவதிலே ஆழ்ந்த வருத்தத்தையும் கவலையையும் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.